விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Siragadikka aasai சீரியலில் manoj Rohini இருவரையும் பேசவிடாமல் செய்கிறாள் விஜயா. அவளை ஷோரூமுக்கு வரக்கூடாது எனவும் கூறிவிடுகிறாள். இதனால் manoj மட்டும் கடைக்கு வருகிறான். அங்கு ஒவ்வொருவராக வந்து ரோகிணி பற்றி பேசி ஷாக் கொடுக்கின்றனர். கோயிலிலிருந்து ஒருவர் வந்து உங்களுக்கு கண்ணில் அடிபட்ட சமயத்துல உங்க பேர்ல பூஜை பண்ண சொன்னாங்க ரோகிணி, இந்தாங்க பிரசாதம் என கொடுத்துவிட்டு கிளம்புகிறார். ரோகிணி தன் மீது அக்கறையாக செய்த காரியங்களை அறிந்து எமோஷனல் ஆகிறான் manoj. அப்போது கடையில வேலை பார்க்கும் சிலர் வந்து ரோகிணி மேடம் வீடு வீடா போயிட்டு நோட்டீஸ் கொடுக்க சொன்னாங்க, அதை பண்ணிட்டோம், இதனால நிறைய பேர் ஏசி வாங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, ரோகிணி மேடம் ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் என்கின்றனர். இந்த பக்கம் வீட்டில் இருக்கும் ரோகிணி வித்யாவிற்கு போன் போட்டு புலம்புகிறாள். என் வாழ்க்கை போக கஷ்டமா போயிட்டு இருக்குடி, இவ்வளவு தூரம் மோசமாகும் நினைக்கல, ஷோரூம் போகக்கூடாது சொல்லிட்டாங்க, பார்லருக்கும் போக விட மாட்டாங்க, manoj கிட்ட பேசவே விடல, ஏகப்பட்ட கண்டிஷன், இப்படியே போனால் இந்த வீட்ல என்னை வேலைக்காரி ஆக்கிடுவாங்க, ஏதாவது பண்ணி ஆகணும் என்கிறாள். அந்த சமயத்தில் முருகன் வரவும் போனை வைத்துவிட்டு அவனுடன் பேசுகிறாள் வித்யா. அப்போது தனது காதலை சொல்லி ப்ரோபஸ் பண்ணுகிறான். வித்யாவும் அவனுடைய காதலை ஒப்புக்கொள்கிறாள். இதனிடையில் மீனாவின் தம்பி சத்யாவை தனது கம்பெனிக்கு அழைத்து மிரட்டுகிறான் சிட்டி. மறுபடியும் என் கூட சேர்ந்துடு, இல்லன்னா உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன் என சொல்கிறான். அதே நேரத்தில் சிட்டியின் ஆட்கள் முத்துவின் காரில் சவாரிக்கு ஏறி சரக்கு அடிக்கின்றனர். இதனால் அவன் கடுப்பாகி அவர்களை சிட்டியின் ஆபீஸுக்கே அழைத்து போகிறான். அங்கு சத்யாவும் இருக்க ஷாக் ஆகிறான். தன்னை அழைத்து சிட்டி மிரட்டியதாக சொல்கிறான். உடனே முத்து தன்னுடைய காரில் உட்கார்ந்து சரக்கடித்த அவர்கள் ஆட்களை போட்டு அடித்து உதைத்து சிட்டியை வார்னிங் பண்ணிவிட்டு போகிறான். இதனிடையில் ரோகிணி கிச்சனில் சமைத்துக் கொண்டிருக்க மீனா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என கேட்கிறாள். அத்தை எனக்கு என்னையே சமைக்க சொல்லிட்டாங்க என்கிறாள். அப்போது ஸ்ருதி வந்து ஆண்டியின் பேவரைட் மருமகள் இன்னைக்கு சமையல்காரி மருமகள் ஆகிட்டாங்க என கிண்டல் அடிக்க ஆரம்பிக்கிறாள். மீனாவும் அவள் பேசுவதை கேட்டு சிரிக்கிறாள். அப்போது ஸ்ருதி இதைத்தான் விதின்னு சொல்வாங்க ரோகிணி, அன்னைக்கு நீங்க மண்டபத்துல இருக்கும்போது உங்களோட மலேசியா மாமா உங்க கண்ணுல படல, கரெக்டா முத்து மீனா கண்ணுல மாட்டி இருக்காங்க பாருங்க என சொல்கிறாள். இதனை கேட்டு ரோகிணி கடுப்பாகிறாள். இப்படியாக இன்றைய Siragadikka aasai serial எபிசோட் நிறைவடைந்துள்ளது.